அனைவருக்கும் தமிழ் மகரிணி சார்பாக வணங்கி வரவேற்கிறேன் எல்லாரும் சுகமா இருக்கீங்களா வாங்க வீடியோவை பார்க்கலாம் நம்மளோட வரலாற்றை நம்ம எப்படி தக்க வைக்கிறது அப்படின்னா முதல்ல நம்ம வரலாற்றை பத்தி உள்ள படிக்கணும் அதுக்கப்புறமா இப்போ அதே நிலைமையில்தான் நம்ம வரலாறு இருக்கா இந்த சமூகத்துல அப்படிங்கிறத நம்ம அலசி ஆராயணும் அதுக்கப்புறம் அந்த வரலாற்ற சமூகத்துல தக்க வைக்க தெரிஞ்சுக்கணும் யார் ஒருத்தங்க எந்த சமூகம் தனது வரலாற்றை அந்த சமூகத்தில் காலங்காலமாக தக்க வச்சுக்குதோ அந்த சமூகந்தான் அவங்க எதிர்காலத்துல வர்ற ஒரு நாகரிகத்திற்கு அடிப்படை ஆதாரமாக இருக்கிறாங்க இது உண்மை நீங்க வரலாற்றை வந்து வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்த்தா உங்களுக்கு இது அப்படமா தெரிஞ்சிடும் நல்லா ஊன்றி படிச்சிங்கன்னா அப்போ நம்ம நம்மளுடைய வரலாற்ற தக்க வைக்கணும்னா என்ன பண்ணணும் அதுக்கு இடத்துல ஒரு சமூகம் ஒரு இனம் வந்து இருக்குன்னா முதல்ல அவங்க அந்த அந்த இடத்த வந்து முதல்ல வந்து தக்க வச்சுக்கணும் அந்த இடத்துல அவங்க காலங்காலமாக இருந்துக்கிட்டு இருக்கணும் அவங்களுக்கு என்ன வேணும் முதல்ல அவங்களுக்கு நிலம் சொந்தமாக இருக்கணும் அந்த நிலத்தில் அந்த நிலத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணணும் காலங்காலமாக அந்த நிலத்தை வந்து அவங்க சொந்தம் கொண்டாடணும் சொந்தம் கொண்டாடனா அதில் நான் அவங்க ஏதோ ஒரு வேலையை இருக்கணும் என்ன வேலை முக்கியமாக விவசாயம் விவசாயம் பண்ணலாம் இல்லாட்டி அதில் ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம் ஏதோ ஒன்று ஆடு மாடுகள் வளர்க்குறதோ அல்லது கோழிகள் வளர்க்குறதோ அல்லது வந்து விலங்குகளை வந்து பராமரித்து அதை வந்து அந்த நிலத்தில் வந்து அவங்க காலகழங்கமாக பராமரிச்சுட்டு வழி வழியாக பரம்பரை பரம்பரையாக அதை வந்து அவங்க பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா மற்றவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடும் இவங்க ரொம்ப காலமா அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு கூட்டமாக ஒரு இன இனக்குழுக்களாக நம்ம அந்த இடத்துல நம்ம ஆக்கிரமிச்சிட்டு நம்மளுடைய இனத்தை அங்கே அதே இடத்துல காப்பாத்திக்கிட்டு நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பாடுகளையும் பழக்க வழக்கங்களையும் அதே இடத்துல வந்து நம்ம வந்து காப்பாத்திட்டு வந்தா நம்மளுடைய இனத்தோட முதல் பதிப்பு அதாவது நம்மளுடைய வரலாற்று தக்க வைக்கிறதற்கான முதல் படிநிலையே உங்களுக்கு அந்த இடத்துல முதல்ல நிலம் காணி நிலம் சொந்தமாக இருக்கணும் அதுக்கப்புறம் காணி நிலம் சொந்தமாக இருந்தாலும் நீங்க என்ன பண்ணணும் அதே இடத்துல நீங்க காலங்காலமாக வாழணும் யாரோ ஒருத்தங்க அந்த குடும்பத்துல யாரோ ஒருத்தங்க ஒரு பிரதிநிதியா அந்த இடத்துல உங்க நிலத்தை சொந்தம் கொண்டாடிட்டு அதுல ஒரு பாத்தியம் பண்ணிட்டு இருக்கணும் பாத்தீம் உபயோகித்து கொண்டு இருக்கணும் சரியா இதெல்லாம் ரொம்ப அடிப்படை ஆதாரமான விஷயம் நீங்க ரொம்ப ஆராய்ச்சி நுணுக்கி ஆராய்ச்சி ஆராய்ச்சி பாத்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி உங்க வரலாற்றை தக்க வைக்கிறதுக்கான ஒரு ஆணித்தரமான ஒரு பாயிண்ட் அதுல இருக்கு சரியா அதுக்கப்புறம் நீங்க நாடோடிகளா இல்லாம அந்த இடத்த வந்து நீங்க வந்து காலங்காலமாக அதே இடத்துல வாழ்ந்துட்டுருக்கணும் சரியா இப்போ நாகரிகம் எப்படி வளருது ஒருத்தவங்களோட பழக்க வழக்கங்களும் ஒரு இனத்தோட ஒரு மொழியோட நாகரிகம் எப்படி வளருதுன்னா இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு போகுது சரியா அவங்க வந்து நாடோடிகளா இல்லாமல் அதே இடத்துல அதே இடத்துல அவங்க வந்து காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக அவங்க அந்த இடத்த வாழ் அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க அது ரெண்டாவது விஷயம் நாடோடிகளை இல்லாமல் இருக்கணும் அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்று நிலத்திற்கு ஒரு காணி நிலத்திற்கு காணி நிலத்திற்கு சொந்தக்காரங்களாக பாத்தியம் பண்ணிட்டு இருக்கணும் உங்களுடைய சொந்தமாக இருக்கணும் அடுத்து நாடோடிகளை இல்லாமல் காலங்காலமாக பூர்வீக பூர்வீகமாக அந்த இடத்தை நீங்கள் உபயோகப்படுத்தி கொண்டு இருக்கணும் பாத்தியம் பண்ணிட்டு இருக்கணும் சரியா அது ரெண்டாவது விடயம் உங்க வரலாற்றை தக்க வைக்கிறதுக்கு